டாக்டர், ஒரே வயிறு வலி டாக்டர் இன்னைக்கு.
மதியானம் என்னம்மா சாப்பிட்டீங்க?
டாக்டர், இன்னைக்கு ஒரு கல்யாண வீடுங்களா, கல்யாண வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா வெரைட்டி சாப்பாடு நிறைய போட்டிருந்தாங்க. பிள்ளையில வேற கூட்டிட்டு போகல டாக்டர். 200 ரூபா மொய் போட்டிருக்கேன். அதான் பார்த்தேன், எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு பிளேட் வாங்கி சாப்பிட்டுட்டேன் டாக்டர். பார்த்தீங்கன்னா mutton biryani, chicken biryani, mutton sukka, mutton chicken 65. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சைவ சாப்பாடு, வத்த குழம்பு, அமிர்த கணக்கில் இருந்தது டாக்டர். அப்படியே வலிச்சு நாக்காக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெய்ச்சோறு, மட்டன் குழம்பு.
போதுமா போதுமா, நிப்பாட்டுமா. இதென்ன வயிறா இல்ல வாஷிங் மிஷினாமா இவ்வளவு கான் லோட் அள்ளி போட்டிருக்க?
டாக்டர், இன்னும் இருக்கு டாக்டர். சைனீஸ் ஃபுட்டுலாம் நிறைய வச்சிருந்தாங்க டாக்டர்.
உனக்கு என்ன ப்ராப்ளம் தெரிஞ்சிட்டு இத சாப்பிடுங்க, சரியாயிரும்.
டாக்டர், இதை சாப்பாடுக்கு முன்னாடி சாப்பிடணுமா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிடணுமா?
திரும்பி சாப்பாடா? ரெண்டு நாளைக்கு நீ சாப்பாடே சாப்பிடக்கூடாது. திங்கிறதுக்கே பிறந்திருக்கும் போல.
No, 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 no.
அம்மா, எனக்கு நாளைக்கு மியூசிக் கிளாஸ் இருக்குல்லம்மா, புல்லாங்குழல் வாங்கிட்டீங்களாம்மா?
ஐயோ தங்கம், புல்லாங்குழல் அம்மா எல்லா கடையும் ஏறி இறங்கிட்டேம்மா. எல்லா கடையிலையும் ஓட்டையா இருக்கு தங்கம்.
Oh my God.
வாட்டையா இருக்கா?
ஆமா, நான் அப்பாட்ட சொல்லி வேற ஒரு நல்ல கடையா பார்த்து செய்ய சொல்லி வாங்கி தரேன், சரியா?
அம்மா, நல்லா கீழே குனிஞ்சு தேடுங்கம்மா. நீங்களும் கட்ட, உங்க கையும் கட்ட, எப்படி எட்ட போகுதுன்னு படுத்து கிடந்து பாருங்கம்மா.
எனத்தை தாண்டி தொலைச்ச?
நான் ஒண்ணும் தொலைக்கலம்மா, தம்பி தான் பாம்பு வந்துச்சு சொன்னான்.
பாப்பா, வீட்டுக்கு ஓனர் வந்தாரா வீட்டுக்கு?
ஆமாம்மா.
அவர்கிட்ட நீ என்ன சொன்ன?
நான் ஒண்ணுமே சொல்லலம்மா.
நீ ஒண்ணும் சொல்லாமல் அவர் நான் கடையில நிக்க போன் அடிச்சு வீட்டை காலி பண்ணுங்கம்மான்னு சொல்லுதாரு.
அம்மா, அவர் வந்தோட கோவமா பேசினாரு. 1ஆம் தேதி பிறந்தோட வீட்டு வாடகை கொடுக்க முடியாதான்னு கேட்டாருமா. நான் 1ஆம் தேதி பிறக்கல, 25ஆம் தேதி தான் பிறந்தேன். நீங்க 25ஆம் தேதி வாங்க, நான் கொடுக்கேன்னு சொன்னாமா, அது குறைச்சிட்டு போயிட்டாருமா.
உங்களால இன்னும் எத்தனை வீட்டு வீடா திரிய போறேன்னு தெரியல, பாத்திர பண்டத்தெல்லாம் தூக்கிக்கிட்டு.
No, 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 no.
அம்மா, இந்த கடையிலே பெயின் சரி செய்து தரப்படும் போட்டிருக்குமா.
அண்ணே, என் பிள்ளை தலையில பேனு கொஞ்சம் அதிகமா இருக்குண்ணே. இவ தலை பேனு எங்க தலைக்கெல்லாம் வந்துருதுண்ணே. இந்த பேனை கொஞ்சம் எடுத்து விடுங்கண்ணே.
இது பேன் எடுக்கணுமா? ஏம்மா, இது என்ன பியூட்டி பார்லர் நினைச்சியாம்மா பேன் எடுக்க சொல்லிக்கிட்டு இருக்க?
பரவாயில்ல, எழுதி போட்டிருக்கீங்களாண்ணே, பேனு சரி செய்து தரப்படும்ட்டு.
பேன் சர்வீஸ் இல்லம்மா, ஃபோன் சர்வீஸு.
போன நான் பேனுன்னு நினைச்சேனே.
அம்மா, செடி எதுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுங்க? நான் போய் எடுத்துட்டு போய் தோட்டத்தை போய் நட்டு வச்சுட்டு வந்துட்டேன்.
நான் எங்கடா ஃப்ரிட்ஜுக்குள்ள செடியை வச்சிருக்கேன்?
இங்க பாருங்க, இந்த வெள்ளை டப்பாக்குள்ள தான் செடி வச்சிருந்தேன்.
டேய், இது கொத்தமல்லிடா. ரசத்துக்கு புடவைக்கு கொத்தமல்லி வச்சதா தூக்கி கொண்டு போய் நட்டு வச்சிருக்கான் பாரு. ஐயோ, பாவி பேவுளையெல்லாம் இப்படி கொள்ளைக்குனே அலையுதீங்களே.